வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு மகத்தான மாமனிதர் குதைபா இப்னு முஸ்லிமுல் பாஹிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. பல போர்களில் தளபதியாக இருந்து இஸ்லாத்திற்கு மகத்தான வெற்றிகளை தேடி தந்தவர்களில் இவரும் ஒருவர். இவர்களிடத்தில் ஒரு நாள் கேட்கப்பட்டது, நீங்கள் எத்தனையோ போர்க்களங்களில் கலந்திருக்கிறீர்கள், நிறைய வெற்றிகளை தேடி தந்திருக்கிறீர்கள், உங்களுடைய வெற்றிக்கான ரகசியம் என்ன என்று கேட்கப்பட்டது. நீங்கள் எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி வெற்றி கிடைக்கிறது, நீங்கள் என்ன நுட்பங்களை கையாளுகிறீர்கள், எப்படி உங்களுக்கு வெற்றி கிடைக்குது அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. அப்போ குதைபா இப்னு முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஆளை கை காட்டினாங்க. இவர் தான் எனக்கு வெற்றியை தேடி தரக்கூடியவர், என்னுடைய படையில் இவர் இருக்கிறார், அவர் இருக்கிற வரைக்கும் எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாரை காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு அறுபது வயசு தாண்டிய ஒரு வயோதிகரை சுட்டி காட்டுகிறார்கள். என்னுடைய படையில் இவர் இருக்கிறார், அதனால் அவர் இருக்கும் பொழுது எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னுடைய படையில் இந்த மாதிரி பெரிய பெரிய வீரர்கள் இருக்கிறார்கள், போர் தந்திரம் தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், நல்ல சண்டையிடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அதனால் எனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் பரவாயில்லை. அல்லது காட்டக்கூடக்கூடிய அவர் காட்டக்கூடிய ஒரு நபர் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு வாலிபராக இருந்தால் பரவாயில்லை. அறுபது வயசை தாண்டிய ஒரு முதியவரை காட்டி இவர் இருக்கிறதுனால எனக்கு வெற்றி கிடைக்குது அப்படிங்கிறார். ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன நீங்கள் சொல்கிறீங்க, ஒன்றும் புரியலை அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்களா, அவங்க வேறு யாரும் இல்லை, Muhammad இப்னு இப்ராஹிமு தைமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான் என்னுடைய படையில் இருக்கிறார்கள். அவங்க யார் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு இறை நேசர், வணக்கசாலி. எப்போ நீங்கள் பார்த்தாலும் அவர் தொழுகையில் இருப்பார், ஒன்று துவா செஞ்சுக்கிட்டு இருப்பார், அல்லது ஏதாவது நோயாளிகளை நலம் விசாரிச்சுட்டு இருப்பார், அல்லது ஜனாசாவில் கலந்துக்கிட்டு இருப்பார், எதையாவது ஒரு நன்மையான காரியங்களில் அவர் ஈடுபட்டிருப்பார். இப்படிப்பட்ட ஒரு சீதேவி நல்ல மனிதர் என்னுடைய படையில் அவர் இருப்பார். அவர் ஒன்றும் போர் செய்கிறதில்லை, அவர் ஒன்றும் வாளை எடுத்து சுழட்டுவதில்லை. என்னுடைய படையில் ஓரமாக ஒரு வலது பக்கத்தில் அவரை நிற்க வைத்துக் கொள்வேன். அவர் போர் செய்து கொண்டிருக்கிற பொழுது கரத்தை வானத்தை வானத்தை நோக்கி உயர்த்தி கொண்டே இருப்பார். அதாவது துவா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
சொல்கிறாங்க, இன்ன ஹாதிஹில் இஸ்ப, அவருடைய இந்த கரங்கள் இருக்கிறதே, லதஅதிலு இந்தி அல்ஃப ஃபாரிஸ், என்னுடைய படையில் ஆயிரம் குதிரை வீரர்கள் இருப்பதற்கு சமம் என்று சொன்னார்கள். ஆயிரம் குதிரை வீரர்களை கொண்டு நான் என்ன வெற்றிகளை, என்ன ஒரு பலத்தை என்னுடைய படைக்கு நான் ஏற்படுத்தி கொள்வேனோ அதற்கு நிகரான ஒரு பலத்தை உடையவர்கள் அந்த மாமனிதருடைய கரங்கள் அப்படின்னா. அவருடைய துவா, அவருடைய அந்த வேண்டுகோள், அதுதான் எங்களுக்கு இந்த வெற்றியை தேடி தந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள் குதைபா இப்னு முஸ்லிம் அல் பாகிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள். அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் பரக்கத்து மஅல் அகாபிர், பரக்கத் எங்கே இருக்குது அப்படின்னா பெரியவர்களோடு தான் இருக்குது, முதியவர்களோடு தான் பரக்கத்து இருக்குது. வயதில் மூத்தவர்கள், அனுபவத்தில் மூத்தவர்கள், பலவீனமானவர்கள், முடியாதவர்கள், அவர்கள் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே பரக்கத்து இருக்குதுன்னு அர்த்தம். இன்னொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜாலிசில் குபரா, பெரியவர்களோடு நீ உட்காரு, பெரியவர்களோடு நீ அமர்ந்து கொள். வசாயிலில் உலமா, மார்க்க அறிஞர்களிடத்தில் நீ கேள்விகளை கேட்டுக்கொள். வஹாலித்தில் ஹுக்கமா, ஞானிகளிடத்தில் ஞானிகளோடு நீ சேர்ந்து கலந்து இரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த மூணையுமே நாம் பின்பற்றுவதில்லை. பெரியவர்களோடு உட்கார்றதும் இல்லை, மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை உலமாக்கள்கிட்ட கேட்கறதும் இல்லை, ஞானிகளோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதும் இல்லை. ஆனால் பெரியவர்களோடு உட்காரும் பொழுது தான், அவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுதுதான் நமக்கு பரக்கத்து கிடைக்கிறது, அல்லாஹுவினுடைய உதவியும் நமக்கு கிடைக்கிறது. முதல்ல பெரியவர்களோடு இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குது அப்படின்னா, முதல்ல அவர்கள் அனுபவசாலிகள், நிறைய வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருப்பாங்க. அந்த அனுபவத்திலிருந்து நமக்கு பாடங்கள் கிடைக்கும், படிப்பினைகள் கிடைக்கும், நிறைய விஷயங்கள் நம்ம நம்ம இடத்துல பகிர்ந்து கொள்வார்கள். நம்மளுடைய வாழ்க்கையை சீர்திருத்தி கொள்வதற்கு, பட்டை தீட்டிக் கொள்வதற்கு அவர்களுடைய அனுபவம் நமக்கு உதவும். இது முதல் செய்தி. ரெண்டாவது, ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களுடைய துவாக்கள் உடனே கபூலாயிரும். மற்ற மனிதர்கள் கேட்கக்கூடிய துவாவை காட்டிலும் வயதில் மூத்தவர்கள், பலவீனமானவர்கள் கேட்கக்கூடிய துவா வந்து அல்லாஹு தாலா உடனே ஏற்றுக்கொள்வான். அதனால்தான் வந்து மழை இல்லாத ஊருக்கு மழை பெய்யணும் அப்படின்னு சொன்னால் அந்த மழை வேண்டி தொழுகைன்னு சொல்லி ஒரு தொழுகை இருக்குது, நம்ம தொழுகுவோம். அந்த தொழுகைக்கு செல்லுகின்ற பொழுது நீங்கள் அவசியம் பெரியவர்களை அழைத்து செல்லுங்கள், சின்ன குழந்தைகளை அழைச்சிட்டு போங்க.
நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கூட அந்த மைதானத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்று இமாம்கள் சொல்வார்கள். ஏன்னா உங்களுக்காக அல்லாஹ் மழையை தராட்டியும் அந்த பெரியவர்கள் பெரியவர்களுக்காக அல்லாஹ் மழையை கொடுத்துருவான், அந்த சின்ன பிள்ளைங்களுக்காக அல்லாஹ் மழையை கொடுத்துருவான், அந்த பிராணிகளுக்காக அல்லாஹ் தஆலா மழையை தந்துடுவான். அதனால் அவர்களை அழைத்து செல்லுங்கள் என்று இமாம்கள் சொல்வார்கள். ஹதீஸில் தெளிவாகவே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ்லா சுபா ஷபாபுன் ஹுஷ்ஷஉன், அல்லாஹ்வை பணிந்து நடக்கக்கூடிய வாலிபர்கள், வ பகாயிமுன் ருத்தஉன், இலை தலைகளை தின்று மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய கால்நடைகள், வ ஷுயூஹுன் ருக்கஉன், அல்லாஹ்வை தொழுது வணங்கக்கூடிய மூத்தவர்கள், வ அத்ஃபாலுன் ருல்லஉன், பால் குடிக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் மட்டும் இல்லை என்றால் லசுப்ப அலைஹிமுல் அதாபு சப்பா, அல்லாஹ் அவர்கள் மீது அதாபை இறக்கிடுவான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் நமக்கு வரவேண்டிய அதாபை யாரை கொண்டு தடுத்து கொண்டிருக்கிறான் என்றால் பெரியவர்களை கொண்டு, சின்ன குழந்தைகளை கொண்டு, நாம் வளர்க்கக்கூடிய பிராணிகளை கொண்டு, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடிய வாலிபர்களை கொண்டு. அல்லாஹ் நமக்கு வரக்கூடிய அதாபையே பெரியவர்களை கொண்டு தான் தடுத்து கொண்டிருக்கிறான். பெரியவர்கள் இருப்பது நமக்கு ஹைர். ஏன்னா அவர்கள் வந்து உள்ளம் தூய்மையானதாக இருக்கும், பரிசுத்தமானதாக இருக்கும், வேறு எந்த கெட்ட எண்ணங்கள் இருக்காது, உலகத்தினுடைய மோகங்கள் இருக்காது. இறைவனை நோக்கி அவர்கள் எப்போதுமே அவங்களுடைய சிந்தனை இறைவனை நோக்கியதாக இருக்கும். அதனால் அவங்களுடைய துவா உடனே கபூல் ஆயிடும். நாம் வந்து ஒரு விஷயத்தில் வந்து ஈடுபடுவோம். நாம் எதை நம்புவோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பலத்தை நம்புவோம். எனக்கு வலிமை இருக்குது, எனக்கு ஆற்றல் இருக்குது, எனக்கு அறிவு இருக்குது, எனக்கு திறமை இருக்குது, அதனால் நான் வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு சொல்லி வாலிபர்கள் ஓரளவுக்கு பலசாலிகள் தன்னுடைய பலத்தின் மீது நம்பிக்கை கொள்வாங்க. ஆனால் வயோதிகர்கள் வந்து அவங்களுக்கு பலம் இருக்காது, வலிமை இருக்காது. அதனால் அவங்க முழுக்க முழுக்க இறைவனுடைய ரஹமத்தின் மீதே ஆதரவு வைப்பார்கள். அதனால் அவங்க துவா கேட்கும்பொழுது அல்லாஹ் உடனே கபூல் செஞ்சிருவான். ஒரு நல்ல திடகாத்திரமாக இருக்கக்கூடிய வாலிபன் கேட் கேட்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சமயங்களை தாமதப்படுத்துவான். ஏன்னா அவனுடைய நம்பிக்கை அல்லாஹ்வினுடைய அருளின் மீது இல்லாமல் தன்னுடைய பலத்தின் மீது இருக்கும். எங்கிட்ட அல்லாஹ் ஆற்றல் கொடுத்துருக்கா, நான் வெற்றி பெற்றுருவேன். ஆனால் வயோதிகர்கள் தன்னுடைய பலவீனம் இருக்கிறதுனால முழுக்க முழுக்க ரப்பின் மீது மட்டுமே நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்ட்ட துவா கேட்பாங்க. இறைவா, நீ எனக்கு செய்யலைன்னா என்னால் வெற்றி பெற முடியாது, நீ தான் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு இறைவன் மீது மட்டுமே நம்பிக்கை கொள்கிற காரணத்தினால் வயோதிகர்களுடைய துவா உடனே கபூல் ஆயிடும். அதனால தான் வயோதிகர்கள் அவங்க கூட இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகும். அவர்களை கொண்டு நமக்கு வரக்கூடிய வேதனைகள் நீக்கப்படும். இன்னைக்கு பெரியவர்களை வந்து நாம் அவங்க கூட உட்கார்றது இல்லை, அவங்க கூட சேர்றது இல்லை. பெரியவர்கள் இருந்தாவே நாம் சங்கடம்னு நினைக்கிறோம், தொந்தரவுன்னு நினைக்கிறோம். வீட்டில் மூத்தவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப எரிச்சல் படுறோம். ஆனால் வெளிப்படையாக பார்க்கிற பொழுது அவர்களை கொண்டு நமக்கு தொந்தரவு ஏற்படுவதை போன்று தெரிந்தாலும் மறைமுகமான முறையில் அல்லாஹுவினுடைய ரிசுக்கையும் பரக்கத்தையும் அல்லாஹுவினுடைய உதவியையும் வெற்றியையும் அவர்கள்தான் நமக்கு இழுத்து கொண்டு வருகிறார்கள். அவர்களை கொண்டு தான் அல்லாஹ் வெற்றியை தருகிறான் என்பது சத்தியமானது, உண்மையானது. அதால் பெரியவர்கள் இருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை கொண்டு நமக்கு வர வேண்டிய பரக்கத்துகளை நிறைவாக தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.